ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்தியை வந்து ரிமைண்ட் பண்ணிடுறாங்க. இதனால கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போது கார்த்தி செம கோபமாக, இங்கே பாரு, நான் உள்ளே போகிறேன்னு சந்தோஷப்படாதடா, ஆனால் இன்னைக்குள்ள அந்த ரகுராம் குடும்பத்திலிருந்து ஒருத்தன் இல்லாமல் போகிறான் அப்படின்னதும் கதிருக்கு தூக்கி வாரி போட்டுருது. இந்த பக்கம் பார்த்தோன்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அண்ணே, நம்ம கார்த்தி உள்ளே போயிட்டானே, எப்படியாச்சும் இன்னைக்குள்ள நாம போட்ட திட்டம்படி அந்த ரகுராம் கதையை முடிச்சே ஆகணும்னு முதல்ல அந்த பாப்பா பார்த்துட்டு வரலாம் வாங்க அப்படின்னுட்டு நம்ம பூசாரியோட குழந்தைய வந்து தூக்கி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு வராங்க நம்ம புவனேஸ்வரி. உடனே அந்த இடத்துக்கு வந்து, இங்கே பாருங்கடா, இந்த பாப்பாவை கவனமாக பார்த்துக்கோங்க, அங்கே அந்த ரகுராம் கதை முடிச்சதுக்கு அப்புறமா இந்த குழந்தைய விட்டுறலாம், இதெல்லாம் சாதாரண குழந்தையா இருக்க முடியாது, கண்டிப்பாக இதுங்கெல்லாம் தில்லாலங்கடி வேலை பார்க்கும், அதனால இந்த குழந்தைய விட்டு இங்கிருந்து அசையக்கூடாது, குழந்தை பக்கத்துலேயே இருங்க, புரியுதா நான் சொல்றது அப்படின்னதும் சரிங்க மேடம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னுட்டு அடியாட்கள் வளைச்சு நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கதிருக்கு என்ன பண்றேன்னே புரியல. இந்த பக்கம் ரகுராம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. ரெண்டாவது பூஜை நடக்கணும் இல்லையா, இதுக்காக நம்ம தனா வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சாரு வந்து தனாவை பார்த்ததும் தனா அதிர்ச்சி ஆறாங்க. உடனே மாயா வராங்க. வா மாயா, இந்த நாடகம்லாம் உன்னோட நாடகம்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு இந்த தனாவை நான் பார்த்ததா போய் ரகுராம் மாமா பெரியப்பா கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னதும், ஆஹா அப்படியா, எப்படி நீ பார்த்துன்னு சொல்ல போறியா? ஆமா, என் ரெண்டு கண்ணாலையும் நான் பார்த்தேன் அப்படின்னதும், என்ன சாரு உனக்கு தான் கண்ணு தெரியாதே, அப்படி இருக்கும்போது நீ சொன்ன நம்புவாங்களா என்ன அப்படின்னதும் தனாவுக்கு என்ன பண்றேன்னு நம்ம சாருவுக்கு என்ன பண்றேன்னு புரியல. இங்க பாரு, ஒரு விஷயம், இதுல நீ மாட்டிக்க போற, எது உனக்கு வசதி, கம்முன்னு இருக்க போறியா இல்ல நீ போய் மாட்டிக்க போறியா அப்படின்னதும், இரு இப்போ வேணா அத்தையை கூட்டிட்டு வரேன் அப்படின்னுட்டு ஓடுறாங்க. அதுக்குள்ள தனா இடத்துல வேற ஒரு பொம்பளைய கூட்டிக்கொண்டு வச்சிடுறாங்க மாயா. அப்படின்னு பார்த்து பத்மா பார்வதி பாக்குறாங்க, வேற ஒரு பொண்ணு தான் இருக்கு. என்ன சாரு வேற பொண்ணு? ஐயோ எனக்கு கண்ணு தெரியாத சாக்க வச்சு மாயா நல்லா விளையாடிட்டா அத்தை, இப்ப நான் என்ன அத்தை பண்றது அப்படின்னு போதும் கவலைப்படாத, இன்னும் ரெண்டு பூஜை இருக்குல்ல, அதுல எப்படியாச்சும் தனாவையும் மாயாவையும் அண்ணன்கிட்ட மாட்டி விடலாம் அப்படின்னுட்டு பத்மா பார்வதி திட்டம் போடுறாங்க. ரெண்டாவது பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்படின்னு பார்த்து புவனேஸ்வரியோட அந்த பூசாரி என்ன யோசிக்கிறான்னா, எப்படியாச்சும் இந்த பூஜையிலேயே இந்த ஐயாவோட கதையை முடிச்சே ஆகணும் அப்படின்னுட்டு கோபம் வளர்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தனா வராங்க. தனா இங்கால நம்ம ரகுராம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதோ ஒரு கல் மாதிரி இருக்கு, அதை வந்து கழுவணும். ஸோ பூஜை முடிச்சதும் அந்த ஐயர் இருக்கான் இல்லையா, புவனேஸ்வரியோட ஆள், அவன் வந்து கோமம் வளர்க்குறதுல அதிக புகை வாரத்துக்கு சாம்பிராணியை போட்டதோ புகை அதிகமாக வருது. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வந்து தனா கையை பிடிச்சிதான் அந்த கல்லை கழுவணும். இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையுது நம்ம மாயா ஜானகிக்கு. உடனே புகை குத்துறதால ரகுராம் கையை மூடினதும் ஜானகி ரகுராம் கையை பிடிச்சி தனா கையோட சேர்த்து லிங்கத்தை வந்து கழுவி விடுறாங்க. ஆனா இந்த பூசாரி அந்த இதுல புகை போட்டதுக்கு காரணம் எப்படியாச்சும் நம்ம ரகுராம் கதையை முடிக்கணுங்கிறதுக்காகத்தான். ஸோ இங்க கழுவிட்டு இருக்கிற டைம்ல அப்படின்னு பார்த்து நம்ம மாயாவுக்கு ஃபோன் வருது. அது யாருன்னா கதிர் தான். அப்படின்னு பார்த்து கதிர் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாயா அந்த கார்த்தியை ரிமைண்ட் பண்ணியாச்சு அப்படின்னது. சூப்பர் கதிர், அதான் வேலை, சந்தோஷமான விஷயம் தானே அப்படின்னது. இல்லை மாயா, அவ உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு கதை சொன்னா, இன்னைக்கு நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தங்க போக போறாங்கன்னு, அது நினைச்சா தான் பயமா இருக்கு அப்படின்னதும். என்ன கதிர் சொல்ற? ஆமா மாயா, வீட்டுல இருக்கிறவங்கள பத்திரமா பாத்துக்கோ, வீட்டுல நம்மளை தவிர மூணாவது மனுஷங்க யாரும் வரக்கூடாது அப்படின்னதும். சரி கதிர் நான் பாத்துக்கிறேன், நீயும் எதுக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ அப்படின்னுட்டு மாயா பதட்டமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரகுராமோட உண்மையான பூசாரி, யோ ஏன் இவ்வளோ புகையை போடுற அப்படின்னதும், இங்க பாரு அங்க உன் பொண்ணு இருக்கா, ஓவரா பேசுன உன்னை சொருகிடுவா அப்படின்னுட்டு அந்த ஆள் பாட்டுக்கு ஒரு கூர்மையான பொருள் எடுக்கான் நம்ம ரகுராம அந்த இடத்துலயே வந்து குத்துறதுக்காக. இந்த பக்கம் கதிர் வந்து நேரா நம்ம பாப்பாவை கட்டி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த வீட்டுக்கு வராங்க. பார்த்தா அந்த குழந்தைய கட்டி வச்சிருக்கு அப்படின்னா அந்த பூசாரியை வச்சுதான் ஏதோ பண்ண போறாங்க போல இருக்கே அப்படின்னுட்டு உடனே கதிர் வந்து மாயாவுக்கு ஃபோன் அடிச்சு, இங்க பாரு மாயா, அந்த பூசாரி இருக்கார் இல்லையா, அவரோட குழந்தைய புவனேஸ்வரி தான் இங்க கட்டி போட்டு வச்சிருக்கா போல அப்படின்னது. என்ன சொல்ற கதிர், அவர் கூட இன்னொருத்தனும் வந்திருக்கான் அப்படின்னது. எனக்கு என்னமோ அவன் மேலதான் சந்தேகமா இருக்கு, எதுக்கும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோ அப்படின்னதும். எப்படியாச்சும் அந்த குழந்தைய காப்பாத்து கதிர் அப்படின்னு மாயா சொன்னதும் கதிர் வந்து குழந்தைய காப்பாத்த வராங்க. குழந்தைய வந்து கட்டி போட்டுட்டு, டேய் கால் வலிக்குது வாங்கடா இருப்பான் அப்படின்னுட்டு ரவுடிங்க போய் ஒரு இடத்துல இருக்காங்க. இந்த பக்கம் அந்த பாப்பா எப்படியாச்சும் கட்ட அவுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருக்காங்க கதிர். இவனுங்க இந்த பக்கம் இருக்கானுங்க, பின்வாசல் வழியா போக முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு கதிர் நைஸா பின்வாசல் வழியா உள்ள வந்துடுறாங்க. ரவுடிங்க அங்கால இருக்கிற சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாப்பாவோட கட்டெல்லாம் அவுத்து விடுறாங்க. உடனே பாப்பாவும் கதிரும் உடலான்னு எடுக்கும் போது ரவுடிங்களுக்கு சத்தம் விளங்கிடுது. டே யாரோ வந்துட்டாண்டா பிடிங்கடா அப்படின்னுட்டு துரத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் கதிர் குழந்தையை காப்பாத்திட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வீட்டுல அந்த பூசாரி இருக்காங்க இல்லையா, புவனேஸ்வரியோட ஆள், அவன் வந்து கண்ணு மூக்க பார்த்து நம்ம ரகுராம குத்தலான்னு எடுக்கிறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு மாயா வர மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. எப்படியோ மாயா வந்து ஒரு வேளை ரகுராமுக்கு விழ வேண்டிய குத்த அவங்க வாங்கிக்கணும், இல்லைன்னா எப்படியாச்சும் அந்த ஐயர் கையில் இருக்கிற அந்த கூர்மையான பொருளை பறித்து வெளியில அழைச்சிட்டு வந்தா அடிடின்னு அடிச்சு துரத்தி விரட்டி அடிக்கணும். அப்போ அந்த ஆள் வந்து சொல்லுவான், இப்படி உள்ள இருக்கிற பூசாரியோட பொண்ணை கடத்தி வச்சிருக்கோம், நீ என்ன துரத்துனீண்டா அந்த பாப்பாவோட கதையை முடிச்சிடுவேன்னு. அப்போதான் கதிர் நம்ம மாயாவுக்கு ஃபோன் போட்டு இப்படி குழந்தைய காப்பாத்திட்டேன், அவனை அடிச்சு விரட்டு மாயா அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படியோ கதிர் மாயா சேர்ந்து ரகுராம காப்பாத்துவாங்க. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.